ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆர்டிஇ எப்படி அப்ளை அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் முக்கியமானதாக இருக்கும். கூகுளில் போயிட்டு ஆர்டிஇ அப்படி கிளிக் பண்ணிக்கிட்டு அதோட சைட்டில் போயிட்டு ஆர்டிஇ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஇ வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுத்துலேயுமே இருக்கும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். அந்த ஸ்டார்ட் அப்ளிகேஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டு உள்ளே போனீங்கன்னா என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றது காமிக்கும். மொத்தம் வந்து அஞ்சு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்றது. பர்சனல் டீட்டெயில்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தையோட பேர், நெக்ஸ்ட்டு குழந்தையோட ஜெண்டர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குழந்தையோட டேட் ஆஃப் பர்த். இதெல்லாம் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. பேர் வந்து கரெக்டாக என்ன குழந்தைக்கு டேட் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன பேர் இருக்கோ அந்த பேரை வந்து ஃபுல் ஃபுல்லாக டைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குழந்தையோட ஜெண்டர், அப்புறம் குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக வந்து போட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் மாற்றி போட்டிருந்தாலும் அப்புறம் வந்து அப்ளை ஆகாமல் போகலாம், இல்லை வந்து வேறு மாதிரி மிஸ்டேக் ஆகலாம். அதனால் வந்து கரெக்டாக டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. டேட் ஆஃப் பர்த் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன பாஸ்வேர்டு வேணுமோ அந்த பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ரியேட் பண்ணிக்கிட்டு அதை வந்து ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜருக்கு அது தேவைப்படும். பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து நீங்கள் பண்ணிக்கணும். ரெண்டுத்துலேயும் வந்து ஒரே பாஸ்வேர்டு போட்டு க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க பாஸ்வேர்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலீஜியன், நீங்கள் ஹிந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா எது இருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி, என்ன கம்யூனிட்டி அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபோன் நம்பர், உங்களோட ஃபோன் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு மேலே ஏற்கனவே வந்து குழந்தை டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பீங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் குழந்தை வந்து எல்கேஜி போகணுமா இல்லை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகணுமா அதுவே செலக்ட் பண்ணிக்கும். நீங்கள் வந்து செலக்ட் பண்ணாலும் அது செலக்ட் ஆகாது. அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி அதுவே வந்து கிளாஸ் எடுத்துக்கும். எடுத்துக்கிட்டு கீழே இமெயில் ஐடி இருக்குது. இமெயில் ஐடி இருந்தால் இமெயில் ஐடி கொடுங்க. இல்லைன்னா சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், இதுதான் முக்கியமானது. இதை வந்து ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு ஃபோட்டோவோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிளிக் here அப்படின்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைட்குள்ளே போவோம். இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த அப்ளிகேஷன் நம்பரையும் நீங்கள் ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சிங்களா ஒரு பாஸ்வேர்டு, அந்த பாஸ்வேர்டையும் அதில் போட்டு லாகின் பண்ணுங்கள்.
லாகின் பண்ணிவிட்டு உள்ளே போங்க. உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து செகண்ட் ப்ரொசீஜருக்கு வந்து அது வந்து கூட்டிகிட்டு போயிடும். செகண்ட் ஸ்டெப் பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸு. பேரண்ட்ஸோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா ஃபாதர் ஆர் மதர், அவங்க பேர், கார்டியனோட பேர், யார் அவங்க அவங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட பேர், அவங்களோட ப்ரொஃபஷன், அவங்க என்ன வேலை செய்கிறாங்க அது செலக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட ஆனுவல் இன்கம் எவ்வளவோ அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்ன கேட்டகரி ஃபஸ்ட்டு இப்போ இதில் தான் வந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்பாங்க. வீக்கர் செக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்கம் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டிஸ்அட்வான்டேஜ் குரூப் அப்படின்னா கீழே வந்து அதுக்கான கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். எம்பிசியா, பிசியா, எஸ்சியா, எஸ்டியா அப்படின்ட்டு. நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணும்போது இன்கம் சர்டிஃபிகேட் கேட்காது. டிஸ்அட்வான்டேஜ் குரூப் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் மட்டும் தான் கேட்கும். வீக்கர் செக்ஷன் அப்ளை பண்ணிங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் மட்டும் தான் கேட்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து disadvantage group disadvantage group special அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த ஹெச்ஐவி இருக்கிறவங்க, அம்மா அப்பா இல்லாதவங்க, அப்புறம் வந்து டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களாம் வந்து அதுக்கான ப்ரூஃப் வைக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து டிஸ்அட்வான்டேஜ் குரூப் செலக்ட் பண்ணிவிட்டு எம்பிசி செலக்ட் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துட்றேன். சேவ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்கும். சரி, தேர்ட் ப்ரொசீஜருக்கு போயிடும். தேர்ட் ப்ரொசீஜரில் இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து உங்களோட வீட்டோட அட்ரஸ் வந்து ஃபுல்லாக டைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் லிஸ்ட்டு வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக காமிக்கும். அதனால் வந்து கரெக்டாக வந்து வச்சு கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. என்ன அட்ரஸ் இருக்கோ அதை கரெக்டாக வந்து டைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட பின்கோடு, உங்களோட டிஸ்ட்ரிக்கு எல்லாமே வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. நெக்ஸ்ட்டு வந்து enter your address or nearest landmark கேட்கறதுக்கு நான் வந்து என்னோடய அட்ரஸையே வந்து நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து கூகுள் மேப்பில் உங்களோட அட்ரஸை வந்து செட் பண்ண சொல்லி கேட்கும். உங்களால் முடிஞ்சால் செட் பண்ணுங்கள், இல்லைனா வந்து சேவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா யுவர் அட்ரஸுக்கும் your Google Google map address இது ரெண்டுமே வந்து சேமாக இருக்கணும். மாறி இருந்துச்சுன்னா அப்புறம் வந்து மிஸ்டேக் ஆச்சுன்னா அது வந்து அக்செப்ட் பண்ணாது, கேன்சல் பண்ணிடும். ஸோ வந்து ரெண்டுமே சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து டைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் அட்ரஸ் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோர்த்து ஸ்டெப்புக்கு மூவ் ஆகும். ஃபோர்த்து வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் வந்து அப்ளை பண்ணுறது, அப்லோட் ப அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுன்னா உங்கள் குழந்தையோட ஃபோட்டோவை தான் வந்து அப்லோட் பண்ணணும். அவங்க வந்து என்ன சைஸில் கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிராப் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட், அது வந்து ஒன் எம்பி இருக்கிற மாதிரி, மேக்ஸிமம் ஒன் எம்பி இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன் எம்பி இருக்கிற மாதிரி கிராப் பண்ணி அதையும் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேரண்ட்ஸோட அடையாள அட்டை கேட்டிருக்காங்க. அதையும் வந்து கிராப் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அவங்க என்ன சைஸில் கேட்டிருக்காங்களோ அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அப்லோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அட்ரஸ் ப்ரூஃப் கேட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து அப்லோட் பண்ணதுக்கு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. ஏன் என்ன இன்கம் சர்டிஃபிகேட் கேட்கலையே அப்படின்னு கேட்டிருப்பீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து வீக்கர் செக்ஷன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் கேட்பாங்க. டிஸ்அட்வான் டிஸ்அட்வான்டேஜ் கேட்டகரி செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்பாங்க. நீங்கள் வந்து எது செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க வந்து ப்ரூஃப் கேட்பாங்க. நான் வந்து டிஸ்அட்வான்டேஜ் கேட்டகரி அப்ளை பண்ணதுனால எனக்கு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. நான் என்னோடய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறேன். நீங்கள் வந்து வீக்கர் செக்ஷன் போட்டிருந்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட் கேட்கும். இன்கம் சர்டிஃபிகேட் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்காது. கேட்கலன்னா பரவாயில்ல, அவங்க என்ன கேட்டிருக்கிறாங்களோ அதை மட்டும் அப்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணி வச்சுட்டு சேவ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ப்ரொசீஜருக்கு போகும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணுறது. நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து அட்ரஸ் வந்து டைப் பண்ணியிருக்கீங்களா, அந்த அட்ரஸ்க்கு ஏற்ற மாதிரி நியர்பை ஒன் கிலோமீட்டருக்குள்ளே என்ன ஸ்கூல்லாம் இருக்குது அப்படின்றத அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு காமிக்கும். நீங்கள் சர்ச் பண்ணுற தேவையே இல்லை. இப்போது எனக்கு ரெண்டு ஸ்கூல் காமிச்சிருக்கு. அந்த ரெண்டு ஸ்கூலையும் செலக்ட் பண்ணி நான் வந்து ரைட் சைடு கொண்டு வந்திருக்கேன். செலக்ட் பண்ணி இந்த மேலே ஃபஸ்ட்டு ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் செலக்ட் பண்ண ஸ்கூல் வந்து ரைட் சைடு வந்துடும். அதுக்கப்புறமா சேவ் கொடுத்தீங்கன்னா எல்லாமே வந்து சேவ் ஆகிடும். சேவ் ஆகிட்டு உங்களோட அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து இதுதான் இருக்கும். உங்கள் உங்கள் இவ்வளோ நேரம் நீங்கள் சேவ் பண்ண டீட்டெயில்ஸ் ஃபுல்லாத்தையும் காமிக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. குழந்தையோட பேர், டேட் ஆஃப் பர்த்து, குழந்தையோட பேர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களோட கம்யூனிட்டி எல்லாமே ஒவ்வொன் ஈச் பை ஈச் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மாற்ற முடியாது. அதனால் வந்து இப்பயே வந்து நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டூடெண்ட்டோட நேம் இருக்குல்ல, அங்கே வந்து உங்களோட குழந்தையோட ஃபோட்டோ வரும். நான் வந்து எதுவுமே அப்லோட் பண் பண்ணாததுனால உங்களுக்கு வந்து காமிக்கலை. நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களோட குழந்தையோட ஃபோட்டோ வந்து மேலே ஃபஸ்ட்டு கார்னர்லேயே காமிக்கும். எல்லாமே உங்களோட அட்ரஸ்ஸு எல்லாமே நீங்கள் வந்து என்ன ஸ்கூல் அப்ளை பண்ணீங்க எல்லாமே காமிக்கும். என்னென்ன ஸ்கூலில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத லிஸ்ட்டும் காமிக்கும். நான் ரெண்டு ஸ்கூல் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால ரெண்டு ஸ்கூலோட பேர் காமிக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் அப்படின்றத கொடுங்க.
எல்லாமே ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஒரு வாட்டி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சதுக்கப்புறம் நம்ம இது பண்ணோமா அது பண்ணோமா அப்படின்ட்டு நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை. நீங்கள் ஏதாவது டவுட்னா எடுத்து பார்த்துக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணும் போது ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரில் ஒரு அப்ளிகேஷன் நம்பர் இருந்துச்சுல, அதை வந்து மறக்காமல் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு அதுதான் யூஸ் ஆகும். அதனால் வந்து அதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு எல்லாமே ஒரு வாட்டி பண்ணிக்கிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் கொடுத்துருங்க. நீங்கள் அந்த அப்ளிகேஷன் நம்பர் வச்சு தான் உங்களோட ஃபார்ம், இப்போ நீங்கள் அப்ளை பண்ணும்போது பிடிஎஃப் மாதிரி வரும். அந்த பிடிஎஃப் அப்ளை பண்ணும்போது எடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அது ரொம்ப தேவைப்படும், இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு ஃபைனலாக சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளவுதான். நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுத்த உடனே இந்த மாதிரி உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் போட்டு ஒரு பிடிஎஃப் மாதிரி வந்து உங்களுக்கு வரும். அந்த அந்த வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை ஏதாவது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காப்பியை வந்து நீங்கள் வந்து என்னென்ன ஸ்கூல்லலாம் செலக்ட் பண்ணீங்களோ, ஒரு ஒரு ஆளுக்கு வந்து மினிமம் வந்து ஃபைவ் ஸ்கூல் வந்து செலக்ட் பண்ணலாம். அந்த ஃபைவ் ஸ்கூல்லையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த காப்பியை கொடுத்துட்டு வரணும். கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஸ்கூல்லேயே கேட்டுக்கோங்க, எப்போ வந்து செலக்ட் செலெக்ஷன் டேட்டு எப்போது அப்படின்னு கேட்டுக்கோங்க. இல்லை எனக்கு தெரிஞ்சதுன்னா நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த டேட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து ஃபோன் வரும். சப்போஸ் நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னீங்கன்னா ஸ்கூல்லேருந்து ஃபோன் வரும். இல்லை உங்களுக்கு சப்போஸ் வந்து அவங்க ஃபோன் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் வந்து எடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கும். அதனால் டேட் வந்து கேட்டுக்கோங்க. அந்த டேட்டுக்கு நீங்கள் வந்து நேராக ஸ்கூல்லேயே போய் பாருங்கள். எல்லா ஸ்கூல்லேயும் வந்து வெளியே வந்து நோட்டீஸ் போர்டில் குழந்தையோட நேம் லிஸ்ட்லாம் ஒட்டியிருப்பாங்க. யார் யாரெல்லாம் செலக்ட் யார் யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ட்டு நேம் லிஸ்ட் போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து என்றைக்கு செலெக்ஷன் டேட்னு கேட்டுக்கிட்டு அன்றைக்கி போய் ஸ்கூலில் போய் செக் பண்ணிக்கோங்க. இது அப்ளை பண்ணதுக்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ட்டு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போது இதை வந்து ஈஸியாக வீட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சீட் கிடைக்கும். கடவுளை ப்ரே பண்ணிக்கிறேன் நான். ஸோ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you.